அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Cars Bala பேசும்போது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினொன்று second owner T N twenty three நம்ம வேலூர் வண்டியை. ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு. எஃப்சி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே. பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். ஏசி சில்னஸ் அருமையாக இருக்கும் சார் இந்த வண்டியில். இன்டீரியர்லாம் பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. அதேமாதிரி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான் சார் ஓடி இருக்கும். செட்டும் ஒர்க்கிங்கில் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. பாடி லைன் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கம்மி ஜாஸ்தி வண்டியே கிடையாது சார். நமக்கு ஓனர்ஸுக்கு எடுத்தால் எப்படியோ அந்த மாரி தான் தெள்ள தெளிவான வண்டிங்களாக கொடுத்துங்கிறோம். ஏன்னா நிறைய பேர் ரெண்டாயிரத்தி பதினஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ஒன்று அஞ்சுக்கே கொடுப்பாங்க. வண்டி எடுத்தால் ஏசி ஒர்க்கிங்கில் இருக்காது. அதேமாதிரி இன்ஜின் டிடிஐ இன்ஜினாக இருக்காது, சிஆர் ஃபோராக இருக்கும், நிறைய வேலைங்க இருக்கும். நம்ம கொடுக்குற வண்டி பாருங்கள் தெளிவாக இருக்கும். மெயின் ஏசி நல்லா இருக்குது, இன்ஜின் அருமையாகுது, எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ். அதேமாதிரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரி பண்ணி கொடுத்துருவோம் சார். உங்களுக்கு தெரியும் பாலா கார்ஸை பற்றி low budget high budget compulsory name transfer பண்ணி தான் தருவோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துடும். எந்த வண்டி பிடிச்சிக்குதோ கஸ்டமர்கிட்டே வண்டியும் டீலர்னா டீலர்கிட்ட பேசி முடிச்சு கொடுத்துடலாம்.
ஏன் அந்த வண்டி கொஞ்சம் வெளில எடுத்துக்கலாமா?
டாடா இண்டிகா ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த அளவுக்கு ஒரு தெள்ள தெளிவான வண்டி கிடைக்காது, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம லோக்கல் வண்டி சார். நம்ம லோக்கல் நம்ம தெரிஞ்ச நல்ல ஒரு கஸ்டமர், நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கிறார் வண்டியை, மிஸ் பண்ணாதீங்க. தொண்ணூத்தஞ்சாயிரரூபா கேட்டுக்கிறாரு. இதுலேயும் ஒரு நெகோசியல் பண்ணி வாங்கி கொடுத்துறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.